அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது +2 கெமிஸ்ட்ரியில் 7th லெசனாக இருக்கிற கெமிக்கல் Kinetics வேதிவினை வேகவியல் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினை வேகம் மற்றும் வினைவேக மாறிலி ஆகியவற்றுக்கு இடையேயான வேறுபாடுகள், difference between rate and rate constant of a reaction. வினை வேகம்னா என்ன, வினை வேக மாறிலினா என்ன அப்படின்றத பற்றி இனி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரேட் ஆஃப் எ ரியாக்ஷனுக்கும் ரேட் கான்ஸ்டன்ட் ஆஃப் எ ரியாக்ஷனுக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். டிஃப்ரென்சஸ் எங்கெங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 marks and 3 marks 5 marks இதில் ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து மினிமம் ஒரு டிஃப்ரென்ஸ் கொஸ்டினாவது கேட்டுறாங்க. ஸோ அதனால் டிஃப்ரென்ஸ் வர்றது எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நல்லா கவனம் கொடுத்து படிச்சிருங்க. இப்போது இந்த வினைவேகம் வினைவேக மாறிலி இந்த வேறுபாடை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முந்தைய வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு முறை நான் சொல்லிடுறேன். இதுக்கு முந்தைய வகுப்பில் வேக விதி ரேட் லானா என்ன, ரேட் கான்ஸ்டன்ட்னா என்னன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? ரேட் கான்ஸ்டன்ட்டுக்கு நமக்கு வந்து ஃபார்முலா கூட நான் உங்களுக்கு எழுதி காமிச்சேன், எப்படி ரேட் கான்ஸ்டன்ட் வந்து வருது அப்படின்றதையும், அப்புறம் அந்த ரேட் கான்ஸ்டன்ட்டை நம்ம எப்படி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்றதையும், இந்த ப்ரோபேனுக்கு எப்படி கான்ஸ்டண்ட்டாக வருது, சைக்ளோப்ரோபேனுக்கு எப்படி கான்ஸ்டண்ட்டாக வருது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொன்னேன். கரெக்டாக? இங்கே பாருங்கள், வினையினுடைய வேகம், இங்கே வினைவேக மாறிலி கே, அதுக்கு உண்டான கான்ஸ்டண்ட்டாக வர வேல்யூலாம் பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். சரி, இப்போ வாங்க டிஃப்ரென்சஸ் பற்றி பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. வினையின் வேகம் வினை வேகம் மாறிலி. வினையின் வேகம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு நேரத்திலும் வினைபடு பொருள் வினைவிளை பொருட்களாக மாற்றப்படும் வேகம் தான் வினையின் வேகம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ வினைவேக மாறிலி அப்படின்றது என்ன அப்படின்னா, இது ஒரு மாறிலி. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்றத நல்லா கவனிச்சு வச்சுங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் என்ன சொல்றாங்க பாருங்க. It is a measured as a decrease in the concentration of the reactant or increase in the concentration of the products. Okay, rate constant, it is equal to the rate of the reaction when the concentration of each of the reactants is unity அப்படின்னு சொல்றாங்க. Or it is a proportionality constant அப்படின்றது நீங்க சொல்றாங்க. ஸோ முதல்ல இங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இங்க பாத்துருங்க, அப்புறமா நம்ம செகண்ட் பாயிண்ட்டுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, it represents the speed at which the reactants are converted into products at any instant. இது rate of the reaction. Rate constant of the reaction, it is a proportionality constant அப்படின்றாங்க பாருங்க. ஸோ நீங்க இது நல்லா ஈஸியாக படிச்சிடலாம் இல்லையா? ரேட் கான்ஸ்டன்ட்டா என்ன அப்படின்னா, it is a proportionality constant, அதாவது விகித மாறிலி. ரேட் ஆஃப் the reaction என்ன அர்த்தம்? Which The reactants are converted into products at any instant. அதுதான் அது சொல்லுது. அதாவது வினை வேகம் என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு நேரத்திலையும் வினைபடு பொருள் வினைபொருளாக மாற்றப்படுகின்ற வேகத்தை வந்து குறிக்குது. கரெக்டா? இந்த அதானே நம்ம சொன்னோம் போன வகுப்பில். நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வினையினுடைய வேகம்ன்றது எதை பொறுத்து இருக்கு அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ நமக்கு ஃபார்முலா கூட நான் உங்களுக்கு எழுதி காமிச்சேன். அதாவது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வினையினுடைய வேகம் என்பது அப்படின்னா பழைய புறப்பேன், அதாவது வினைபடு பொருள் குறைகின்ற ஒரு தன்மையை குறிக்கிறது அல்லது விளைபொருள் உருவாகிறத குறிக்கிறது அப்படின்றத நம்ம சொன்னோம். அதுதான் வினையினுடைய வேகம், ரேட் ஆஃப் the reaction அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். கரெக்டா? அதே தான் இந்த வேறுபாடுல வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க, எந்த ஒரு நேரத்திலும் வினைபடு பொருள் வினை விளை பொருளாக மாற்றப்படும் விதத்தினை வேகத்தினை இது குறிப்பது தான் வினையினுடைய வேகம். இது வந்து ஒரு மாறிலி, ஜஸ்ட் ஒரு கான்ஸ்டன்ட், அவ்வளவுதான். வினைவேக மாறிலின்றது ஒரு கான்ஸ்டன்ட். செகண்ட் பாயிண்ட் போலாமா? வினையின் வேகம் வினைபடு பொருளுடைய செறிவு குறைவு அல்லது வினை விளை பொருளினுடைய செறிவு அதிகரிப்பால் இது அளந்தறியப்படுகிறது. அதுதான் இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாங்க பாருங்க, it is measured at the decrease in the concentration of the reactants and increase of the concentration of the product. நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்துட்டோம். உங்களுக்கு நான் மறுபடியும் அதை எடுத்து காமிச்சிடுறேன், ஏன்னா நல்லா புரிஞ்சிக்க முடியும் இல்லையா உங்களால? எஸ், இங்க பாருங்க, நம்ம இந்த வினை வேகம் பற்றி சொல்லும் போதே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரே நிமிஷம், இதில் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதை நான் எடுத்துக்கிறேன். எஸ், இங்கே பாருங்க. ஸோ இப்போ இந்த வினையினுடைய வினை வேகம் நம்ம ரெண்டு விதமாக சொன்னோம். இங்கே பாருங்க, வினையினுடைய வேகம் அதாவது வினைபடு பொருளுடைய செறிவு குறைவு, ஏதானே வந்து இங்கே ரியாக்டன்ட்டு, அதனுடைய செறிவு குறைவு மைனஸ் போட்டு காமிச்சோம். அப்படி இல்லைன்னா விளைபொருளுடைய செறிவு அதிகரிப்பு ப்ளஸ் சிம்பிள் போட்டு காமிச்சோம். ஏன் அந்த ப்ளஸ் ஏன் மைனஸ் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ அப்போ ரெண்டு வகையாக சொல்லலாம், வினையினுடைய வேகத்தை ரெண்டு வகையாக சொல்லலாம் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்க செகண்ட் பாயிண்ட். புரிஞ்சுக்க முடியுதா? செகண்ட் பாயிண்ட்ல வினையினுடைய வேகத்துக்கு நேரம் என்ன எழுத போறீங்க அப்படின்னா வினைபடுபொருளுடைய செறிவு குறைவோ அல்லது விளைபொருளுடைய செறிவு அதிகரிப்போ இது அளந்தறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகே, வினைவேக மாறிலிக்கு பாருங்க, ஒரு வினையில் ஈடுபடும் ஒவ்வொரு வினைபடுபொருளுடைய செறிவும் 1 மோல் பர் லிட்டராக உள்ள போது அந்த தருணத்தில் மட்டுமே வினையினுடைய வேகம் வினைவேக மாறிலிக்கு சமமாகிறது. இங்கிலீஷ்ல அதே மாதிரி it is equal to the rate of the reaction when the concentration of the each of the reactant is unity அப்படின்றாங்க பாத்தீங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க ஒரு அட்டவணையும் பார்த்து பாருங்க, டேபிளர் காலம். ஸோ இங்க பாருங்க, எஸ், இங்க வந்து வினையினுடைய வேகம் ஒவ்வொரு கான்சன்ட்ரேஷன்லையும் வினையினுடைய வேகத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரேட் கான்ஸ்டன்ட் வந்து நம்ம கால்குலேட் பண்ணோம். எப்படி கால்குலேட் பண்ணோம்? வினையின் வேகம், அதாவது rate divide by concentration வந்து சைக்ளோப்ரோபேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இங்க ஃபார்முலா போட்டு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்களேன், இந்த வினையினுடைய வேகமும் இந்த வினை வேக மாறிலியும் எப்போ சமமாகுது அப்படின்னு பாருங்க. கான்சன்ட்ரேஷன் ஒன்னா இருக்கும்போது, அந்த கான்சன்ட்ரேஷன் ஒன்னா இருக்கும்போது ரேட் ஆஃப் the ரியாக்ஷனும் rate constant of the ரியாக்ஷனும் எப்படி இருக்குது அப்படின்னா ஈக்குவலாக இருக்குது. இதை தான் அவங்க வேர்ட்ஸில் வந்து சொல்கிறாங்க. எப்போ வந்து யூனிட்டியாக இருக்குது அப்படின்னா அந்த வினையினுடைய வேகமும் வினை வேக மாறிலியும் எப்போ யூனிட்டியாக இருக்குது அப்படின்னா ரியாக்டன்ட்டுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து 1 மோல் பர் லிட்டர் இருக்கும்போது அது ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க பாருங்க. அதாவது ஒரு வினை ஈடுபடும் ஒவ்வொரு வினைபடுபொருளுடைய செறிவும் 1 மோல் பர் லிட்டராக இருக்கும்போது அந்த தருணத்தில் வினையினுடைய வேகம் எப்படி இருக்குது அப்படின்னா வினை வேக மாறிலிக்கு சமமாயிடுது. அதுதான் சொல்கிறாங்க பாருங்க. It is equal to the rate of the reaction when the concentration of the reactant is unity அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது புரிஞ்சிச்சா? தேர்ட் வந்து பார்க்கலாமா? இது வினைபடுபொருளுடைய துவக்க செறிவினை பொறுத்து அமையும். ஆமாம், எது அப்படின்னா வினையினுடைய வேகம். வினைவேகம் மாறிலி அது எப்பவுமே மாறாது, மாறாமல் இருக்கும் அப்படின்றது தான் அங்கே வந்து சொல்ல வர விஷயம். இது வினைபடுபொருளுடைய துவக்க செறிவினை பொறுத்து அமையாது அப்படின்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? வினைபடுபொருளுடைய துவக்க செறிவு அதிகமாக இருந்துச்சுன்னா வினையினுடைய வேகம் வந்து அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம இங்கே எக்ஸாம்பிள் சொன்னோம் இல்லையா, ஒரு வாட்டர் கேனில் வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் இருக்கும்போது வேகம் அதிகமாக இருக்கும், அதுக்கப்புறம் குறையும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி வினையினுடைய வேகம் அந்த கான்சன்ட்ரேஷன், இனிஷியல் கான்சன்ட்ரேஷனை பொறுத்து இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலாவே டிரைவ் பண்ணுவாங்க, பட் அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சுங்க. அப்போ வினையினுடைய வேகம் துவக்க செறிவினை பொறுத்து அமையும், இது வந்து பொறுத்து அமையாது. ஏன்னா அது கான்ஸ்டன்ட், எப்பவுமே கான்ஸ்டன்ட்டாக தான் இருக்கும். அதனால அது ரேட் கான்ஸ்டன்ட் சொல்கிறோம். ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க பாருங்க, it depends on the initial concentration of the reactant, it does not depend on the initial concentration of the reactant. So 3 point புரிஞ்சிச்சா பாருங்க. ரேட் ஆஃப் the ரியாக்ஷனுக்கும் rate constant of the ரியாக்ஷனுக்கும் உள்ள 3 பாயிண்ட். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? Rate of the reaction, it represents the speed at which the reactants are converted into product at any instant. It is a proportionality constant. அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? So rate of the reaction ரெண்டு வகையாக மெஷர் பண்ணலாமா? ஒன்று decrease in the concentration of the reactant or increase in the concentration of the product. ஆனால் ரேட் கான்ஸ்டன்ட் வந்து எப்போ ஈக்குவல் ஆகுது அப்படின்னா அந்த எல்லாமே அந்த ரியாக்டன்ட்டுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து யூனிட்டியாக இருக்கும்போது ஈக்குவல் ஆயிடுது. இது இனிஷியல் கான்சன்ட்ரேஷன் டிபெண்ட் பண்ணியிருக்கும் ரேட் ஆஃப் the reaction. இது வந்து does not depend on the initial concentration of the rate of the initial concentration of the reactant. எது அப்படின்னா ரேட் கான்ஸ்டன்ட். ஸோ 3 பாயிண்ட் முடிஞ்சிச்சா? அதே மாதிரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வினையினுடைய வேகம் என்பது எந்த ஒரு நேரத்திலும் வினைபடுபொருளுடைய விளைபொருளாக மாற்றுகின்ற வேகம் தான் வினையினுடைய வேகம். இது வந்து ஒரு மாறிலி. வினைபடுபொருளுடைய செறிவு குறைக்கிறத வச்சு இது மெஷர் பண்ணலாம், இல்லைன்னா வினை விளைபொருளுடைய செறிவு அதிகரிப்பு வச்சு இது மெஷர் பண்ணலாமா? அதே மாதிரி இது வந்து எப்போ வந்து ஒன்னா எப்போ வந்து ஒரே மாதிரி சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு வினைபடுபொருளுடைய செறிவும் வந்து 1 மோல் பர் லிட்டர் இருக்கும்போது அது ஈக்குவல் ஆகிடும். அதை நம்ம இப்போ தான் டேபிள் காலம்ல பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா துவக்க செறிவினை பொறுத்து அமையும் வினையினுடைய வேகம், வினைவேக மாறிலி துவக்க செறிவினை பொறுத்து அமையாது. ஓகேவா? ஸோ நல்லா படிச்சுங்க, இது கொஞ்சம் முக்கியமானது, அதனால நல்லபடியாக படிச்சிருங்க, எழுதி பாருங்க, முடிஞ்சால் டெஸ்ட் எழுதி அனுப்புங்க. நம்ம அடுத்த சாப்டரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூலக்கூறு எண் மாலிகுலாரிட்டி அப்படின்னா என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? அது வரலும் இது வரலும் நல்லா படித்து தெளிவாயிடுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.